இந்த தீர்ப்பை நாடு தழுவிய அளவிலே விவாதப்படுத்த வேண்டும். இதுக்கு பிஜேபி எதிராக வந்து பேசினா அவங்க எக்ஸ்போஸ் ஆவாங்க. அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான சில குறிப்பான பிரச்சனைகள் நாடு முழுவதும் கொண்டு போகணும். அது இந்த பிரச்சனை அதில் வந்து ஆளுநரோட அத்துமீறல், அதுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு நமக்கு ஒரு ஆயுதமாக கிடைச்சிருக்குது.
இப்படி சாதனைக்கு மேல் சாதனையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்த சாதனைகள் தான் சாதாரணமாக செஞ்சுட்டு இல்லை. மேலே பாம்பு, கீழே நரிகள். மேலே பாம்பு, கீழே நரிகள். குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர்கள். இதுக்கெல்லாம் இடையில மாட்டிக்கிட்ட மனிதனை போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடின்னு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது.
திரு Mano Thangaraj அவர்கள் மீண்டும் தமிழ்நாடு அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டிருப்பது அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செய்தி. ஏன்னா அவர் கூடங்குளம் போராட்டத்திலேருந்து அது கிட்டத்தட்ட வந்து 25-30 வருடம். மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திரிவேதி அவர்கள், அதாவது உச்சநீதிமன்றம் எல்லை மீறிடுச்சு, உச்சநீதிமன்றம் தனது அதிகாரத்தை தாண்டி போயிருச்சு அப்படின்னு பேசக்கூடியவங்க, கவர்னர் தனது அதிகாரத்தை மீறினார், அதனால தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்றத யாருமே பேச மாட்டாங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ உச்சநீதிமன்றம் அரசியல் சட்ட பாதுகாவலனாகவும் இறுதி பொருள் விளக்கம் கொடுக்கக்கூடிய உயர்ந்த அரசியல் சட்ட அமைப்பாகவும் இருக்கிறது. அந்த உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை நீங்கள் வந்து ஃபுல்லாக படித்து பாருங்கள். சிங்வி சொல்கிறார், தீர்ப்பை எல்லாம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். இதுக்கு ஆளுநர் கையெழுத்து போடுவாரா இல்லையான்றதை பார்ப்போம். கண்டிப்பாக அவர் போட்டு தான் ஆகணும். போடலைன்னா மறுபடியும் அவமானப்படுவார் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இப்போ தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. அதற்கான சட்ட முன்வடிவு இன்னைக்கு சட்டப்பேரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதில் வேந்தராக தமிழ்நாடு முதல்வரும், ப்ரோ சான்சலராக இணைவேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மூவ் தான். அந்த தீர்ப்பை தொடர்ந்து மாநில உரிமை கிடைத்த ஒரு வெற்றியாக இந்த சட்ட முன்முறை வந்து பார்க்கலாம். மத நல்லிணக்க போராளி, ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி இருக்கக்கூடிய நபர், ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடிய நபர், கொள்கை ரீதியாக பார்ப்பனிய பாசிசத்தை, RSS பாசிசத்தை எதிர்த்து கருத்து ரீதியாக ஸ்ட்ராங்கான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு நபர், ஐடியாலஜிக்கல் பர்சன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு முக்கியமான மசோதா ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வேந்தர் விஷயத்தை முன்னவே விரிவாக பேசியிருக்கீங்க. அதன் அடிப்படையில் கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு வந்து வேந்தராக தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்வார் இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு உயர்கல்வி அமைச்சர் வந்து தாக்கல் செய்திருக்கிறார். முதற்கட்டமாக எப்படி சார் பார்க்குறீங்க?
அது உச்சநீதிமன்றம் சமீபத்தில் வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. தீர்ப்பை வாங்கி ஒரு மூலையில் ஓரமாக போட்டு வைக்கக்கூடாது. அந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணி காட்டினா தான் அது வந்து மக்களுக்கு பயன்பட்டதாக இருக்கும். அந்த வகையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் தொடர்ச்சியாக நம்ம ஏற்கனவே வந்து உங்கள் இன்டர்வியூலோட சொல்லியிருந்தோம், வேந்தராக இன்னும் துணை இவர் ஆளுநர் வந்து பல பல்கலைக்கழகங்கள் நீடிக்கிறார். அதை எடுத்துட்டு முதல்வரை வந்து வேந்தராக ஆக்க வேண்டும், அதற்கான சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதன் முன்னோட்டமாக கலைஞர் பல்கலைக்கழகம், குறிப்பாக அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் இந்த பகுதிகளெல்லாம் பயனடையும் விதமாக கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்கப்படுகிறது. அதற்கான சட்ட முன்வடிவு இன்னைக்கு சட்டப்பேரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதில் வேந்தராக தமிழ்நாடு முதல்வரும் ப்ரோ சான்சலராக இணைவேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மூவ் தான். அந்த தீர்ப்பை தொடர்ந்து மாநில உரிமை கிடைத்த ஒரு வெற்றியாக இந்த சட்ட முன்முறை வந்து பார்க்கலாம். இதுக்கு ஆளுநர் கையெழுத்து போடுவாரா இல்லையான்றதை பார்ப்போம்.
ம்
கண்டிப்பாக அவர் போட்டு தான் ஆகணும்.
ம்
போடலைன்னா மறுபடியும் அவமானப்படுவார் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை.
ம்
இப்போ தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. அதனால் ஆளுநர் இதுக்கு உடனே வந்து கையெழுத்து போடணும் அப்படின்றதான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறது. ஏன்னா இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை அது வேறு வேறு வகையெல்லாம் திரித்து பேசி நீதிபதிகள் எல்லை மீறுறாங்க, பாராளுமன்றம் தான் பெருசு அப்படியெல்லாம் இன்னும் இது மிரட்டி வந்து இன்றைக்கி வரை பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ஆமாம்.
உச்சநீதிமன்றத்தை இன்று வரை மிரட்டி கொண்டு இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நேற்று வந்து ஒரு சென்னையில் ஒரு பாராட்டு விழா வெற்றி விழா என்ற அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிரான வழக்கில் தமிழக அரசின் சார்பாக வாதிட்ட மூத்த வழக்கறிஞர்களுக்கு, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திரிவேதி, அப்புறம் மூத்த வழக்கறிஞர் வில்சன், திமுகவை சேர்ந்த எம்பி வில்சன் அவர்கள், இவங்களுக்கெல்லாம் பாராட்டு விழா வந்து சென்னையிலே முதல்வரால் நடத்தப்பட்டிருக்கிறது.
ம்
அந்த பாராட்டு விழாவில் முக்கியமாக பல்வேறு விஷயங்களை வந்து சீனியர் அட்வொகேட்ஸ் பேசியிருக்கிறாங்க. அது ஒரு டிபேட்டபிள் விஷயந்தான்.
ஓ ஓ ஓகே.
அவர் சிங்வி வந்து பேசினபோது உச்சநீதிமன்றத்தின் அதிகாரம் ஆர்டிகல் 145ல custodian of fundamental rights, custodian of constitution அப்படின்னா அரசியல் சட்ட பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். அப்போ அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசியல் சட்டத்திலே உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, இறுதியாக ஃபைனல் இன்டர்பிரட்டர், இறுதியாக அரசியல் சட்டத்துக்கு பொருள் விளக்கம் இன்டர்பிரட்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக அரசியல் சட்டம் விதித்துள்ள உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் தான் இறுதி. உச்சநீதிமன்றம் ஒரு அரசியல் சட்டத்தில் ஒரு வார்த்தை as soon as possible இப்படின்னு ஒரு வார்த்தை ஆர்டிகல் 200 இருக்குன்னா அதற்கான பொருள் விளக்கம் சுப்ரீம் கோர்ட்டு கடைசியாக கொடுத்தா அதான் பொருள் விளக்கம். அதை தாண்டி அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, சரிங்களா? It attains finality. இப்போ உச்சநீதிமன்றம் அரசியல் சட்ட பாதுகாவலனாகவும் இறுதி பொருள் விளக்கம் கொடுக்கக்கூடிய உயர்ந்த அரசியல் சட்ட அமைப்பாகவும் இருக்கிறது. அந்த உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை நீங்கள் வந்து ஃபுல்லாக படித்து பாருங்கள். சிங்வி சொல்கிறார், தீர்ப்பை எல்லாம் ஃபுல்லாக படித்து பாருங்கள், எவ்வளவு மெட்டிகுலஸாக நீதிபதிகள் இந்த பிரச்சனையை அணுகியிருக்கிறார்கள், அரசியல் சட்டத்தை எந்த கண்ணோட்டத்தில் எப்படி நுணுக்கமாக ஆராய்ந்திருக்கிறார்கள், இதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கார். மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திரிவேதி அவர்கள், அதாவது உச்சநீதிமன்றம் எல்லை மீறிடுச்சு, உச்சநீதிமன்றம் தனது அதிகாரத்தை தாண்டி போயிருச்சு அப்படின்னு பேசக்கூடியவங்க, கவர்னர் தனது அதிகாரத்தை மீறினார், அதனால தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுச்சு அப்படின்றத யாருமே பேச மாட்டாங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவர்னரோட அதிகாரம் மீறல யாரும் ஏன் பேச மாட்டாங்க? இப்போ குடியரசு துணைத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை விமர்சனம் பண்றாரு, ஆனால் கவர்னர் அதிகாரம் மீறல ஈடுபட்ட என்னைக்கால அவர் சொல்லியிருக்காரா? மோடி சொல்லியிருக்காரா? அமித்ஷா சொல்லியிருக்காரா? யாராவது பேசியிருக்காங்களா? இப்போ தொடர்ச்சியாக கவர்னர் அதிகார அத்துமீறலில் அரசியல் சட்ட மீறலில் ஈடுபடும் போது அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் உச்சநீதிமன்றத்துக்கு உண்டு. உச்சநீதிமன்றம் அதைத்தான் செய்திருக்கிறதா ராகேஷ் திரிவேதி சொல்லியிருக்காரு. அப்புறம் வில்சன் பேசியிருக்கிறாரு, அவர் ஜெகதீப் தங்கரை கண்டித்து வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த தீர்ப்பை வந்து இன்னும் கொண்டாடணும், அந்த தீர்ப்பை வந்து எல்லா பகுதிக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதான் என் கருத்து. இப்போ திமுகவோட ஒரு பாராட்டு கூட்டம் நடத்துறதோடு அது முடிக்கக்கூடாது. திமுக வழக்கறிஞர் அணி இதை இந்தியா முழுவதும் எடுத்துகிட்டு போகணும். டெல்லியில் இந்த தீர்ப்பு குறித்து ஒரு கான்ஃபரன்ஸ் போடணும், கல்கத்தாவில் கான்ஃபரன்ஸ் போடணும், மும்பையில் கான்ஃபரன்ஸ் போடணும், பெங்களூரில் கான்ஃபரன்ஸ் போடணும், திருவனந்தபுரத்தில் கான்ஃபரன்ஸ் போடணும். எல்லாத்தையும் வந்து இந்த மாநில உரிமையை மொத்தமாக இவங்க எப்படி அழிக்கிறாங்க, அதற்கு எதிராக வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்படி வந்திருக்குது, இதை ஒட்டி ஏற்கனவே தென் மாநில முதல்வர்கள்லாம் கூப்பிட்டு இங்கே மீட்டிங் போட்டிருக்காங்க, முதல்வர் மீட்டிங் போட்டார். அதன் தொடர்ச்சியாக மாநில உரிமையை பாதுகாக்க தமிழ்நாடு ஹிஸ்டாரிக்கலாக என்னென்ன வேலைகள் வந்து பண்ணியிருக்கு அப்படின்றத சொல்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த தீர்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கும் விதமாக கான்ஃபரன்ஸ் நடத்தினா எல்லா இடத்துலையும் எல்லாரும் வந்து கலந்துக்கிடுவாங்க. இப்போ திமுக வழக்கறிஞர் அணியில் உள்ள உள் முரண்பாடுகளை வச்சு இந்த தீர்ப்பை யாருக்கு வில்சனுக்கு புகழ் போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான உள் முரண்பாடு வச்சு செய்கிறதுல ஒன்றும் பாயிண்ட் கிடையாது.
போன சனிக்கிழமை, நேற்று முன்தினம் இங்கே மதுரையில் ஒன்றிய மாநில அரசுகள் தொடர்பாக வந்து ஒரு கருத்தரங்கம் நடந்துச்சு. மதுரை எலைட் ஃபோரம்னு ஒரு கருத்தரங்கம் வந்து பாப்பீஸ் ஹோட்டல் நடத்துகிறாங்க.
ஓகே.
அதில் வில்சன் வந்து கலந்துக்கிறார். ஆனால் திமுக வழக்கறிஞர்கள் யாருமே வரல.
ஓ.
அப்படி தான் அங்கே பாலிடிக்ஸ் இருக்குது.
ம்.
அதாவது என்ஆர் இளங்கோ தரப்பு அவங்க வந்து அவங்க தனி, இங்கிட்டு வில்சனுக்கு தரப்பு தனி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாலிடிக்ஸ் போகுது.
ம். ம்.
இது வில்சன் ஆர்கியூ பண்ணாரா, என்ஆர் இளங்கோ ஆர்கியூ பண்ணாரா? என்ஆர் இளங்கோ பல வழக்குகள் ஆர்கியூ பண்ணார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கேஸ்லேருந்து பல வழக்குகள் வந்து ஆர்கியூ பண்ணி வந்து அரசுக்கான ரிலீஃப் இருந்திருக்காரு, மக்களுக்கானதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இது என்ஆர் இளங்கோ பண்ணாரா வில்சன் பண்ணாரெல்லாம் பார்க்காம இந்த தீர்ப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு.
முக்கியமான.
கேசவானந்த பாரதி எஸ்ஆர் பொம்மைக்கு அப்புறம் ஒரு ஒன்றிய அரசு மாநில அரசு உறவுகள் தொடர்பாக ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அதனால் இதை வந்து எல்லா இடத்துக்கும் பரவலாக்கணும். இப்போ அவங்க சைடு சுப்ரீம் கோர்ட் அட்டாக் பண்ணுறாங்க, பதிலுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்றது இருக்குல்ல.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன பயன் இருக்குது? டெல்லியில் போய் அதை பேசணும், மும்பையில் பேசணும், கல்கத்தாவில் பேசணும், பெங்களூரில் பேசணும்ல. அதை திமுக வழக்கறிஞர்கள் தான் செய்ய முடியும். நம்ம மாதிரி ஆள்னா பணம் கிடையாது, நீங்கள் தான் அதை வந்து செய்ய முடியும்.
ம்.
இந்த உள் பாலிடிக்ஸில் அதை போட்டு பின்னாடி தள்ளுறதுன்றது பொருத்தமானது கிடையாது. எனவே திமுக வழக்கறிஞர் அணி, திமுக தலைமை திமுக வழக்கறிஞர் அணிக்கு கட்டளையிட்டு நாடு முழுவதும் மூத்த வழக்கறிஞர்களே, அரசியல் கூட வேணாம், மூத்த வழக்கறிஞர்களாக கூப்பிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துங்க.
ம். ம். ம்.
நடத்தி எல்லா இடத்துலையும் வந்து அதை இந்த செய்தியை பரவலாக கொண்டு போங்க, ஒரு டிபேட்டை உருவாக்குங்க என்ற வேலையை அவர்கள் வந்து செய்ய சொல்லணும். அப்போ தான் இந்த தீர்ப்போட பலன் என்பது போகும். வெஸ்ட் பெங்காலில் பேசுகிற போது, பஞ்சாபில் பேசுகிற போது அவங்களுக்கு மாநில உரிமை தொடர்பான ஒரு தெளிவான இது கிடைக்கும். அவங்களே எல்லாரும் உச்சநீதிமன்றத்தை அணுகுவது மாநில உரிமைக்காக எல்லாரும் ஒருங்கிணைக்க. இப்போ சவுத்தை மட்டும் ஒருங்கிணைக்கிறோம்ல, ஏன் பஞ்சாபி வெஸ்ட் பெங்கால் அடுத்து ஒருங்கிணைக்கக்கூடாது அப்படின்றது இருக்குது.
ம்.
எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா மாநில உரிமையை நசுக்கிறதுல பிஜேபி முழு தீவிரமாக இருக்காங்க. மாநிலங்கள்ன்ற ஒழிக்கணுன்றதை அவங்க திட்டம். அதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஆனா தமிழ்நாட்டுடைய இந்த தீர்ப்பு வந்து கேரளாவுக்கு பொருந்தாதுன்னு வேற வாதாடி இருக்காங்க பிஜேபி காரங்க.
உச்சநீதிமன்றத்தில் அப்படி வந்து இவங்க சைட்லேருந்து ஒன்றிய அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க.
ஆ.
அது சரி கிடையாது. எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். சரிங்களா?
ம்.
ஆர்டிகல் 200 வந்து ஒரு மசோதா அனுப்புனா கவர்னர் என்ன செய்யணுன்றது வந்திருக்க தீர்ப்பு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமானதான்.
ம்.
போனால் நீ கையெழுத்து போடணும், இல்லை ரிட்டர்ன் பண்ணி திரும்ப சட்டசபை அனுப்புனா இமீடியட்டாக நீ ஒரு மாதத்தில் கையெழுத்து போடணும். மொத்தம் 3 மாதம். குடியரசுத் தலைவருக்கு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இதுக்குள்ளே நீ வந்து கன்சர்ன் கொடுக்கணும், இல்லை ரிஜெக்ட் பண்ணணும், ஏதோ ஒரு காரணம் வந்து நீ சொல்லணும். ரெண்டாவது மெயினாக aid and advice of the ministry அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் தன்னிச்சையாக ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ தன்னிச்சையாக செயல்படக்கூடாது அப்படின்றதான் அந்த தீர்ப்போட சாரம்.
ம்.
தீர்ப்போட சாரத்தை ஒரே வரியில் சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கே முழு அதிகாரம்.
நியமன பதவியில் இருப்பவர்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றதான். அப்போ இவங்க சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான். அதில் வந்து பல கமிட்டி வந்து அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. அந்த எல்லா கமிட்டிலையும் வந்து ஆளுநர் பதவி என்பது அலங்கார பதவி அப்படின்னு சொல்லி எல்லா அறிக்கையிலையும் சொல்கிறாங்க. அதை உச்சநீதிமன்றம் வந்து சுட்டி காட்டுது. அந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பை நாடு தழுவிய அளவிலே விவாதப்படுத்த வேண்டும். இதுக்கு பிஜேபி எதிராக வந்து பேசினா அவங்க எக்ஸ்போஸ் ஆவாங்க. அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான சில குறிப்பான பிரச்சனைகள் நாடு முழுவதும் கொண்டு போகணும். அது இந்த பிரச்சனை அதில் வந்து ஆளுநரோட அத்துமீறல், அதுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு நமக்கு ஒரு ஆயுதமாக கிடச்சிருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் வந்து ஏவுகணைன்னு சொல்லி குடியரசு துணைத் தலைவரை விமர்சனம் பண்ணுறாரு. மற்ற அவங்களுக்கு சாதகமாக வரும்போது எப்படி இவங்க நடந்துக்கிட்டாங்க எல்லாத்தையும் இணைச்சி பேசலாம். அதனால் இது நாடு தழுவிய அளவில் திமுக கொண்டு போகணுன்றதான் நமக்கு.
குறிப்பாக இன்னைக்கு வேந்தர் பதவி வந்து கிட்டத்தட்ட பறிக்கப்பட மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கு வந்து ஆளுநர் தரப்புல எந்த ரியாக்டும் இல்லை. ஆனால் இன்னைக்கு குறிப்பாக அமைச்சர் வந்து Mano Thangaraj அவர்கள் பதவி ஏற்றிருக்கார். அதில் கூட கொஞ்சம் பரஸ்பரமாக இருக்கிற மாதிரியான நிலையை தான் காட்டிக்கிறாரு.
அதாவது இப்போ மற்ற யூனிவர்சிட்டி இன்னும் தமிழ்நாட்டில் இது புதுசாக உருவாக்குற யூனிவர்சிட்டியில் தான் வேந்தராக வந்திருக்கிறாங்க.
ம்
பழைய யூனிவர்சிட்டியில் அவர் தான் வேந்தராக இருக்கார். அதற்கு அடுத்து ஒரு சட்டம் கொண்டு வரணும் ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது, திரு Mano Thangaraj அவர்கள் மீண்டும் தமிழ்நாடு அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டிருப்பது அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செய்தி.
ம்
ஏன்னா அவர் கூடங்குளம் போராட்டத்திலேருந்து அது கிட்டத்தட்ட வந்து 25-30 வருடம் தொடர்ச்சியாக ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி சுற்றுச்சூழல் தளங்களில், மனித உரிமை தளங்களில் தீவிரமாக செயல்பட்ட ஒருவர். ஜனதா கட்சியில் வந்து இருந்தார். அங்கே டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக, பஞ்சாயத்து டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருந்தார். அதன் தொடர்ச்சியாக திமுகவில் 2000 சேர்ந்து கீழேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாவட்ட செயலாளராகி வந்தார். இப்போ அவர் வந்து ஏன் அமைச்சரவையில் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்று, முதல்ல அவர் வந்து ஒரு மத நல்லிணக்க போராளி, ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி இருக்கக்கூடிய நபர், ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடிய நபர்.
ம்
கொள்கை ரீதியாக பார்ப்பனிய பாசிசத்தை, RSS பாசிசத்தை எதிர்த்து கருத்து ரீதியாக ஸ்ட்ராங்கான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு நபர், ஐடியாலஜிக்கல் பர்சன். அப்போது ஒரு சித்தாந்தவாதி வந்து அமைச்சரவையில் இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெறும் சித்தாந்தவாதி மட்டும் கிடையாது, அடிஷனலாக அவர் ஃபீல்டு ஒர்க்கர், களத்தில் இறங்கி RSSஐ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்கொண்டு வர்றார்.
ம் ம் ஓ
அப்போ ஃபீல்டில் போய் ஒவ்வொரு இடத்துலையும், கோயில் திருவிழாவில் கூட அவர் கிறிஸ்தவராக இருந்தாலும் கூட கோயில் திருவிழாவில் போய் வந்து தேர் இழுக்கிறது வந்து அத்தனை வேலையும் களத்தில் நின்று RSSஐ கவுண்டர் பண்ணி RSSின் வளர்ச்சியை தடை செய்து அதற்கான பணிகளை கொண்டு போகிறார்.
ம்
இன்னைக்கு வைகுண்டரோட விஷயத்தை எல்லாம் எடுத்து நூற்றாண்டு விழாலாம் நடத்தி இன்றைக்கி வந்து அங்கே உள்ள நாடார் சமூக மக்கள் என்ன பாடுபட்டாங்க, மற்ற சமூக மக்கள்லாம் எப்படி பாடுபட்டாங்க, மார்புக்கு எப்படி வந்து வரி போட்டதுலேருந்து பல்வேறு விஷயங்களை வந்து ஹிஸ்டாரிக்கலாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் ஆர்எஸ்எஸ்ஸின் வளர்ச்சியை ஃபீல்டில் கவுண்டர் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நபர். அந்த வகையில் வந்து அவர் ஐடியாலஜிக்கலாக இருக்கிறார். அதை தாண்டி அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது. ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்து அவருக்கு காலநிலை மாற்றம்லேருந்து எல்லாத்தையும் பற்றி தெளிவான ஐடியா சிந்தனை உள்ள நபர். அவர் பேட்டியெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொன்றை பற்றியும் மக்கள் தொகை பெருக்கத்திலேருந்து நகர்ப்புறமாக்கல், நகர்மயமாகுதல், அப்புறம் காலநிலை மாற்றம் எல்லாத்துக்கும் வந்து தெளிவான சிந்தனையோடு விஷயங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த காரணங்களாலும் அவர் வந்து அமைச்சரவையில் கொண்டு வர்றதுன்றது பொருத்தமானது. அடுத்த விஷயம், அவர்கிட்ட ஏற்கனவே IT department இருந்துச்சு. ஐடி டிபார்ட்மெண்ட்டை அடுத்த நிலைக்கு கொண்டு போய் பெரிய அளவில் இன்றைக்கி நம்மளுக்கு டிஜிட்டல் சேவையெல்லாம் நிறைய கிடைக்குதுன்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் அவர் தான். எல்லாத்தையும் எல்லா சேவையும் கிட்டத்தட்ட 200க்கு மேலான சேவைகளை ஆன்லைன் மூலம் கொடுத்ததுக்கு அதற்கான அடிப்படை வேலைகளை செஞ்சு உருவாக்கினவர் அவர் தான். அதுக்கப்புறம் அவர் துறை மாறிடுச்சு. பால்வளத்துறையிலே கூட 10 லட்சம் டன் பால் உற்பத்தியை வந்து அவருக்கு அவர் பீரியடில் குறுகிய காலத்தில் இருந்தாலும் அதில் வந்து பால் உற்பத்தியில் வந்து மாற்றினார். மிக முக்கியமாக பால் உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பணம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக விவசாயிகளை சந்தித்து அவங்க பிரச்சனையை கேட்டு அந்த சங்கத்தோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து மக்களோட கீழே இறங்கி போய் அந்த வேலையை வந்து பார்த்தாரு. பால்வளத்துறையில் ஏராளமான மாற்றங்கள் கொண்டு வந்தார். இந்த காரணங்களும் அவர் திரும்ப வந்து வருவதற்கான முக்கியமான காரணங்கள். நாலாவது விஷயம் வந்து கன்னியாகுமரியில் ஒரு 45 குவாரிகள் இருந்துச்சு இயற்கை வளத்தை கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கு. அதில் கிட்டத்தட்ட 39 குவாரியை அவர் ஃபோர்ஸ் பண்ணி மூடினார். அதன் தொடர்ச்சியாக வந்து திருநெல்வேலியிலேருந்து நிறைய வந்து கனிம வளங்களை எடுத்துகிட்டு போனாங்க. எங்கே போகிற அதானி போர்ட்டு கொண்டு போகிறான். இவர் வந்து 20 சக்கர லாரியில் கொண்டு போனால் அது வந்து மக்களுக்கு ரோட்டுக்கு அங்கே நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது என்ற அடிப்படையில் 10 சக்கர லாரியில் தான் கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு அரசாணை போட வச்சார். அந்த அரசாணை போட வச்சு அதுக்காக தீவிரமாக ஃபைட் பண்ணார். ஏன்னா 20 சக்கர லாரியில் போகலைன்னா 10 சக்கர லாரினா அவனுக்கு லாபம் வராது, கொண்டு போக மாட்டான். அப்போ கனிம வள கொள்ளை தடுக்கணும் அப்படின்றது தீவிரமாக முயற்சி பண்ணார். ஆனால் கனிம வள மாஃபியாலாம் இவருக்கு எதிராக திருப்பி இவரே ஏதோ லாரி வச்சு ஓட்டுற மாதிரி ஒரு பொய் கதையெல்லாம் கட்டமைச்சு அவருக்கான கெட்ட பேர் உருவாக்குறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. தமிழக முதல்வர் வந்து அப்படியெல்லாம் இல்லை என்பதை உறுதி செய்து மீண்டும் அவருக்கு அமைச்சரில் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு அரசியல் சட்டப்படி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிறது, பெரியாரின் வழியில் நடக்கிறது, சமூக நீதியின் அடிப்படையில் நடக்கிறது அப்படின்னு திமுக கிளைம் பண்ணால் அமைச்சரவையிலும் சமூக நீதி அடிப்படையில் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இருக்கணும். மைனாரிட்டிக்கான பிரதிநிதித்துவம், குறிப்பாக சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இன்னைக்கு வரை சட்டப்பேரவையில் இல்லை. ஏற்கனவே Mano Thangaraj தான் இருந்தார்.
ஆமாம்.
அவரை எடுத்த பிறகு இன்று மீண்டும் வந்து சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து வந்திருக்குது. ஏன் வந்து அரசியல் சட்டத்தில் சிறுபான்மை மக்களுக்கான தனித்த உரிமைகள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் எல்லா இடத்துலையும் இருக்கணும். அவங்க இன்ஸ்டிடியூஷன் நடத்துல இருந்து இப்போ ஒரு அமைச்சரவையில் இருக்கிற போது தான் சிறுபான்மை மக்களின் பிரச்சனைகளை வந்து நேரடியாக அமைச்சரவையில் எடுத்து சொல்லி பல தீர்வுகளை வாங்க முடியுன்றது முக்கியமானது. அப்போ இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டம் பல இடங்களில் நீங்கள் சர்ச்சுக்கோ மசூதிக்கோ எங்கே அனுமதி கேட்டாலும் கொடுக்காது. அரசு அதிகாரத்தில் முழுக்க RSS ஊடுருவி வந்து என்னதான் நீங்கள் திமுக ஆட்சி நடத்தினாலும் சரி எந்த சர்ச்சுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் எந்த கோயிலுக்கு அனுமதி வாங்காமல் கட்டுவாங்க, யாரும் போய் அதை கேட்க மாட்டாங்க. சர்ச்சு ஒன்று கட்டினா உடனே கோர்ட்டுக்கு வந்து இவங்க சர்ச்சை அனுமதி இல்லாமல் கட்டுறாங்க, மத வழிபாட்டு தலங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்க மாட்டாங்க, நடத்தவே முடியாது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சட்டசபையில் திரு Mano Thangaraj அவர்கள் இந்த பிரச்சனை சம்மந்தமாக பேசினாங்க.
ம் ம்
இப்போ அப்படிப்பட்ட நபர்கள் சிறுபான்மையினரை பிரதிநிதிப்படுத்தி அவங்க பிரச்சனையை கேட்டு அதை அமைச்சரவையில் சொல்லி தீர்ப்பதற்கான ஒரு வழியும் இந்த வகையில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இன்னைக்கு BJP AIADMK எல்லாம் ஒரு பக்கம் சேர்ந்து சிறுபான்மை மக்கள் வரலைனாலும் பரவாயில்லை, விஜயை வச்சு அந்த வாக்குகளை நாங்கள் பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு போகிற ஒரு சூழ்நிலையில் சிறுபான்மை மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து திமுக சரியாக நின்னா தான் இந்த தேர்தலில் வந்து அவர்கள் வெற்றி பெற முடியும்.
ம் கண்டிப்பாக.
இந்த தேர்தல் மிகவும் சவாலான தேர்தலாகத்தான் இருக்கும். நாளைக்கு விஜய் அங்கே சேர்ந்தா என்னாகுன்ற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது திமுகவுக்கு ரொம்ப ஒரு நெருக்கடியான சிக்கலை உருவாக்கும். அதனால் இந்த 10 மாத காலம், ஒரு வருஷம்தான் அதிகபட்சம் இருக்குது. அதற்குள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதையெல்லாம் வந்து திமுக அரசு விரைவாக சரி செய்து மக்களுக்கான பிரச்சனைகளை சரி செய்து அமைச்சரவையில் கட்சி அதே போல் வந்து மக்களுக்காக போராடக்கூடிய அமைப்புகள் 4 வருஷமாக வந்து அவங்க வழக்கை கூட வந்து வாபஸ் வாங்கலை. இஸ்லாமியர்களுக்கு ஏராளமான பிரச்சனை இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு இருக்குது, முற்போக்கு அமைப்புகள் அவங்களை பிரச்சாரம் பண்ணி செயல்பட வர்றதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது, விவசாயிகளுக்கு இருக்குது, சமுதாயத்தின் பல்வேறு தரப்பில் அப்படி இருக்குது. எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான ஒரு தீவிரமான ஒரு முயற்சி எடுத்தால் தான் 2026 திமுக வெற்றி பெற முடியும். அதை நோக்கி போனால் தமிழ்நாட்டுக்கு நல்லது.
நன்றி சார்.